Siddharth நடிப்புல மிஸ் யூன்னு ஒரு படம் வந்திருக்குப்பா. இந்த படத்தை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படிதாங்க இந்த படத்துக்கு நிறைய பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. உண்மையிலே இந்த படத்தை ஏன் மிஸ் பண்ண கூடாது அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, இந்த படத்துல சித்தார்த் ஒரு நியாயமான மனுஷனா வந்து வராருங்க. எந்த தப்பு நடந்தாலும் அதை நான் தட்டி கேட்டே தீர்வேன் அப்படின்னு எல்லாத்தையுமே தட்டி கேட்கிறாரு. அந்த மாதிரி இருக்கும்போது மினிஸ்டர் பையன் பெரிய தப்பு பண்ணிடுறான். உடனே அவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாரு. ஆனா அதுக்கப்புறம் சித்தார்த்துக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் பண்ண சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்து வருது. இதனால ஒரு கட்டத்துல இவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருது. ஆனா ஆக்சிடென்ட் ஆனப்புறம் என்ன ஆயிருது அப்படின்னா, இவருக்கு லாஸ்டா 2 வருஷத்துல நடந்த விஷயங்கள் எதுவுமே ஞாபகம் இல்லை. அதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் தான் வந்து ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் இவர் ஒரு பொண்ணை பாக்குறாரு. அந்த பொண்ணை வந்து லவ் பண்றாரு. ஆனா வீட்டுல வந்து இந்த பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னதுக்கு வீட்டுல என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இந்த பொண்ணு மட்டும் வேணாப்பா, நீ வேற எந்த பொண்ணை வேணா கூட்டுவா அப்படின்னு இது மாதிரி நோ சொல்லிடுறாங்க. ஏன் அந்த பொண்ணுக்கு வந்து நோ சொன்னாங்க? கடைசியில சித்தார்த்தும் அந்த பொண்ணும் சேர்றாங்களா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. உண்மையிலே இந்த படத்தை பத்தி சொல்லும்போது இது என்னப்பா நார்மலான லவ் ஸ்டோரி மாதிரி தானே இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மையிலே அதுதாங்க இல்லை. இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான லவ் ஸ்டோரியா வந்திருக்கு. இந்த படத்தோட மெயின் பாசிட்டிவே இந்த படத்தோட கதை தான். ஏன்னா ஒரு டிஃப்ரெண்டான கதைக்களம், இதை எடுத்த விதமும் ரொம்ப அருமையா வந்திருக்கு. இதுதான் இந்த படத்தோட பெரிய பாசிட்டிவ். இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துல வந்த ஹீரோயின் தாங்க வேற லெவல் ஆக்டிங் வெளிப்படுத்திட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு மாதிரி நடிச்சிருப்பாங்க, செகண்ட் ஹாஃப்ல ஒரு மாதிரி நடிச்சிருப்பாங்க. அவங்க காட்டின டிரான்சிஷன் வந்து ரொம்ப அழகா இந்த படத்துல வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. அதுல இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, இன்டர்வல் பிளாக்கை வந்து ரொம்ப சூப்பரா வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு ட்விஸ்டோட இன்டர்வல் பிளாக் சீனை வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே இந்த படத்துக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா வந்திருக்கு. என்னங்க இந்த படத்துக்கு பாசிட்டிவா சொல்லிட்டு போறீங்க, இந்த படத்துக்கு நெகட்டிவ் எதுவுமே இல்லையான்னு கேட்டா, இந்த படத்துல இருக்கிற நெகட்டிவான விஷயம் இந்த படத்துல வர சாங்ஸ் தாங்க. எல்லா சாங்ஸ்க்கும் சித்தார்த் ஒரே மாதிரிதான் வந்து டான்ஸ் ஆடுறாரு. இந்த படம் ஒரு அழகான லவ் ஸ்டோரியா வந்திருக்கு. லவ் ஸ்டோரி படம் வந்து ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னா அந்த படத்துக்கு பாடல்கள் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். அந்த அளவுக்கு இந்த படத்துல சாங்ஸ் ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகவே இல்லைங்க. ஒரு சாங் கூட மனசுல பதிகிற மாதிரியும் ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆகிற மாதிரியே இல்லை. இதுதான் இந்த படத்தோட பெரிய நெகட்டிவ். மற்றபடி இந்த படத்துல நெகட்டிவ்லாம் எதுவுமே சொல்ல முடியாதுங்க. எல்லாமே சூப்பரா தான் வந்திருக்கு. ஒட்டு மொத்தத்துல இந்த படத்தை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஃபீல் குட் மூவி லிஸ்ட்ல இந்த படத்தை அப்படியே வந்து இணைச்சிடலாம். அதனால இந்த மிஸ் you படத்தை நீங்க மிஸ் பண்ணாம போய் பாருங்க. இந்த படத்தை நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.